Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு மிகப்பெரிய வேதனையான நிகழ்வு நடந்திருக்கு. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விடயம் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சினிமாவோட ஒரு உச்சபட்ச ஒரு கலைஞனை நம்ம இழந்திருக்கோம். அந்த துயரத்தில் அண்ணன் சீமான் அவர்களும் பங்கெடுத்திருக்கார். மனோபாலாவிற்காக அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பதிவிட்டு அவருடைய வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் என்ன கூறியிருக்கார் அப்படின்னா, காலத்தால் அழியாத கலைப்படைப்புகளை தந்து திரைப்பட இயக்குனரும் தனது நகைச்சுவை ததும்பும் நடிப்பால் மக்களை மகிழ்வித்த ஆகச்சிறந்த குணச்சித்திர நடிகருமான என் பேரன்பிற்குரிய அண்ணன் manobala அவர்கள் மறைவெய்திய செய்தியறிந்து பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவேதனையும் அடைந்தேன். எங்கள் அப்பா பாரதி ராஜாவின் பாசறையிலிருந்து வந்தாலும் தனக்கென தனித்துவமான பாணியை வகுத்து கொண்டு வெற்றிகரமான இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் என்று பன்முகன் திறன் கொண்ட படைப்பாளியாய் திகழ்ந்த அவருடைய இழப்பென்பது தமிழ் திரைக்கு ஏற்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாகும். அண்ணன் manobala அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் திரைத்துறை நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் பங்கெடுக்கிறேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்காருங்க. நாமும் அண்ணன் manobala அவர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இறுதி அஞ்சலி செலுத்தி நாமும் அதில் பங்கெடுப்போம்.